சங்கநாதம் நேயர்களே வணக்கம். ஒரு தலைவன் தலைவியை பார்ப்பதற்காக செல்லுகிறான். 30 தோழி அவனை வந்து பார்க்க முடியாது என திருப்பி அனுப்பிவிடுகிறாள். இவன் பொருள் வயலுக்காக பிரிந்து செல்ல வேண்டும். மன்றும் தோன்றாது மரணும் மறையும். அவன் அந்த தலைவியோடு பேசி கொண்டிருந்து விட்டு அந்த ஊரை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு செல்லுகிறான். அப்போது முதல்ல அந்த ஊரினுடைய பொது இடம் மன்றம் மறைகிறது, மன்றும் தோன்றாது. அப்புறம் வர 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 மரம் தெரிஞ்சிச்சு. தலைவியினுடைய ஊருடைய அந்த மரணம் தெரியவில்லை. அந்த தலைவியினுடைய பேருக்கு ஊருக்கு என்ன பேர் சொல்கிறான்? சிறுநல் உருத்தி பெருநல் ஊரேங்கிறான். பெருமை மிகுந்த நல்ல ஊர்னு பொதுவான பேர் தான். அந்த சிறிய நல்ல உருத்தி நெருநலும் தீம்பலம் மொழிந்த. நேற்று கூட நல்லா இனிய சொற்களை என்னோடு பேசி கொண்டிருந்தாள். குறுநெடும் புலவி பல கூறி நம்மோடு நெருநலும் தீமொழி பழிந்த. அதாவது புலத்தல்னா ஊடல் கொண்டு சின்ன சின்ன ஊடல்களோடு என்னோடு அவள் வந்து பேசி கொண்டிருந்தாள். அப்போது அவள் கேட்டாள், நீட்டுவீர் அல்லீரோ நெடுந்தகையீர், பெருமை மிகுந்த சான்றோனாகிய என்னுடைய தலைவனே, உன்னுடைய இந்த பொருள் வை பிரிவை பீட்டு வந்து நீ நீட்டி செல்வாயோ அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொல்கிறப்ப அந்த தலைவி அந்த பொருளை பற்றி ஒரு வார்த்தை சொல்கிறா. பொருண்மையின் செலின், பொருளை சம்பாதிப்பதாக செல்லுகிற போது ஈட்டரும் குறைய பொருள். அது என்ன ஈட்டரும் குறைய பொருள்? ஈட்டுவதற்கு அரிதான செயல்களை செய்ய வேண்டிய பெருமை மிகுந்த பொருள். குறைய அந்த இடைநரகரம், நம்ம வல்லின ரகரம் பெரிய ரகரம் போட்டால் குறைதல்னு அர்த்தம். அதுவே இடைநரகரம் போட்டால் பெருமை மிகுந்த, குறையம்னா பெருமை, குறையர்னா பெருமை உடையர், குறையர்னா பெருமை. இப்படி அந்த பொருளை நீங்கள் சம்பாதிக்க காலத்தை நீட்டிக்கிற போது என்னை பார்க்க வர மாட்டீர்களா? யாம் இவன் ஒழிய, என்னை இங்கே விட்டுட்டுல நீங்கள் போகிறீங்க. அதுவும் அந்த மாலை நேரத்தில் அவன் அங்கேருந்து திரும்பி போகிறான். அந்த காலத்தில் மாலை நேரத்தில் அழகான அணிகலன்களை அணிந்த பெண்கள் மேலே இருக்கக்கூடிய பிறையை பார்த்து வணங்குவார்களாம். பிறை தொழுதல் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமில்லை, சங்க காலத்தில் தமிழ் பெண்டிற்கு கூறிய தமிழ் பண்பாடு. ஒள்ளிலை மகளிர் உயர் பிறை தொழுவும் புல்லியன் மாலை. மாலை நேரம் துன்பம் தருகிற மாலை நேரம் பிறை தொழுகிறார்கள் பெண்கள். நண்பர்களே, அகநானூற்றில் 239வது பாடலில் இந்த குறிப்பு இருக்கிறது. தமிழர்கள் வந்து பிறையை வணங்கினார்கள். ஒள்ளிலை மகளிர் உயர் பிறை தொழுவும் புல்லியன் மாலை. அதுவும் எப்படிப்பட்ட பெண்டிர்? மேனியில் புள்ளி தொயில் எழுதி இருக்கக்கூடிய பொறிபுடு சுணங்கை உடைய பெண்டிர். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? சந்தனத்தால் புள்ளி புள்ளியாக மேனியில் அழகு திட்டிக் கொள்வார்களாம். ஏன்னா வெம்மை அவ்வளோ அதிகமாக இருக்கும், இல்லைன்னா வாழ முடியாது. பொறிபுடு சுணங்கின், அவர்களுடைய மேனியில் அந்த சுணங்கு என சொல்லப்படுகிற தேமல் படர்ந்து கிடக்கிறது நண்பர்களே. இப்போது அவன் ஒரு பின்னோக்கு உத்தியில் ஒரு நனவோடை உத்தியோட பழசையும் புதுசையும் நினச்சி பார்க்குறான். ஐயோ, நம்ம போன தடவை பொருள் போய் பிரிஞ்சு போனப்போ இந்த பாலை நிலம் எப்படி இருந்தது அப்படின்னு நினைக்கிறான். அங்கே ஆடவர்கள்லாம் புலி என உலம்பும், புலியைப் போல ஆடவர்கள் வந்து சத்தமிடுவார்களே. ஆமாம் சொல்லிவிட்டு எலியோடு பிடித்த வார்கோல் அம்பினர். கையில் அம்பு வச்சுருப்பான், தோளில் வில்லு இருக்கும், கையில் தீக்கோல் வச்சுருப்பான். அப்போ அந்த தீக்கோல் அம்பு வார் இதெல்லாம் கட்டிக்கிட்டு போயிட்டு எதிரியுடைய பல் ஆ தளியி பல நூறு பசுக்களை ஓட்டிக்கிட்டு வருவான். அப்போ அந்த கரந்தை திணை அங்கே போர் நடக்குது. இரவு நேரத்தில் தான் அந்த போர் நடக்குது அந்த ஊரில். வெளிப்படு பூசல் வெஞ்சுரத்து இரட்டும். இந்த இயல்பாகவே அங்கே வந்து ஆரலைக்கல்வர்கள் இருப்பார்கள். அதுவும் இந்த கரந்தத்திணை போர் நடக்கிற போது பூசல் மிகப்பெரியதாக இருக்கும். அப்போது ஆரவாரம் மிகப்பெரியதாக இருக்கும். நாமும் அஞ்சு அஞ்சு தான் போகணும். இந்த வெளிப்படு பூசல் வெஞ்சுரத்து இரட்டும், பெரிய அந்த பாலை நிலத்தை மிக கடுமையாக இருக்கும். அதில் ஒரு நல்ல தொடர் வருகிறது நண்பர்களே. வேறுபல் தேயத்து ஆறு பல நீந்தி. இன்னும் பல நாடுகளுக்கு போகணும். தேயம்னா நாடுன்னு பொருள் நண்பர்களே, தூய தமிழ் சொல். இப்போல்லாம் தேசம் தேச சான்ஸ்கிரிட்டில் இருக்குங்கிறாங்க. தூய தமிழ் அகநானூற்று 239வது பாடல்லேருந்து அது வந்து அபப்பிரம்சா போன்ற பிராகிருத் போன்ற மொழிகளுக்கு போய் அங்கேருந்து சான்ஸ்கிரிட்டுக்கு போன சொல் தேயம், தேஏஎம், யா கூட இல்லை. அப்போ இந்த வேறுபல் தேயத்து ஆறு பல நீந்தி. ஆறு அப்படின்னா இன்றைக்கி நம்ம ரிவருங்கிற பொருளை பயன்படுத்துகிறோம். ஆனால் உண்மையிலே இங்கே ஆறுனா பெரிய வழி. நீங்கள் வந்து இன்றைக்கி தேசிய நெடுஞ்சாலை மாதிரியான வழிக்கு தான் ஆறு என்பது பெயர். நீந்துதல் அப்படின்னா நடந்து செல்லுதல். அப்போ இந்த வேறுபல் தேயத்து ஆறு பல நீந்தி இவர்கள் போகிறார்கள். அப்படி போகும்போது இப்படி இப்படி துயரமெல்லாம் நடக்குமே. அப்போது எப்படி இவ்வளவு பெரிய துயரம் இருந்தாலும் ஈட்டரும் குறைய பொருள். அப்போது ஈட்டுதற்கு அரிதான அந்த பெருமை மிகுந்த பொருள் சம்பாதிக்கிறதுக்கு தான் இவன் செல்லுகிறான் அப்படிங்கிற கருத்தை இந்த கவிதையில் பார்க்கிறோம் நண்பர்களே. இந்த கவிதையில் எயின் அத்தை மகள் இளங்கீரனார், மகன் இளங்கீரனார். அந்த புலவருடைய பேர் இளங்கீரன்னு பேர். அவருடைய தந்தையார் பேர் வந்து எயின் அந்தை. அந்த காலத்தில் அந்தைங்கிற பேர் இயல்பாக இருக்கும். நம்ம கடந்த முறை சொன்னோம், வெளியன் தத்தன்னு சோழனுடைய பேர் இருக்கும்னு. இப்போ கூட சோழ நாட்டில் பல ஊர்களில் தத்தனூருங்கிற பேர் உண்டு. அந்த காலத்தில் எயின் அந்தை. இப்போ இந்த அந்தைங்கிற சொல் அந்த காலத்தில் நிறைய இருந்திருக்கிறது என்பது இந்த புலவருடைய பெயரை பார்க்கிற போது நமக்கு புரிகிறது. அப்போ மொத்தத்தில் இந்த அகநானூற்று பாடல்களை நம்ம படிக்கிற போது பல்வேறு சொற்களை பார்க்குறோம். ஆறுன்னு சொன்னால் பாதை, ஞெலின்னா வந்து நெகிழின்னு சொல்லப்படுகிற நெருப்பு, உலம்புதல்னா முழங்குதல், வந்து குறைய அப்படின்னா பெருமை மிகுந்த, யாம் இவன் ஒழிய நான் எங்கே கிடக்க நீ அங்கே போறியங்கிற அந்த சொல், நெடுந்தகையீர்னா பெருமை மிகுந்தவனே, குறுநெடும் புலவி சின்ன சின்ன பெரிய பெரிய ஊடல்கள், நெருநல், நெருநல்னா எஸ்டர்டே நேற்று, பெருநல்லூரே இப்படி பெருமிகுந்த நல்ல ஊர் போன்ற நல்ல புதிய புதிய உருபன்கள், புதிய புதிய சொற்களை நாம் செவ்வியல் காலத்து சொற்களை மீட்டெடுக்க வேண்டும். அத்தகைய சிறப்பு நம்முடைய செவ்வியல் இலக்கியங்களுக்கு உண்டு. எனவே உலகத் தமிழர்களே, நாம் வாசிக்க வேண்டியது ராமாயணமோ பாரதமோ இல்லை. நீங்கள் வந்து அது சார்ந்து இருக்கிற நளவெண்பாவோ அதுதான் இலக்கியமோ இல்லை. செவ்வியல் இலக்கியம் தமிழ் மண்ணில் தமிழர்களால் எழுதப்பட்ட, தமிழர்களுக்கு எழுதப்பட்ட தமிழ் இலக்கியம். அதனால தான் இதுக்கு நான் பேரே செவிநுகர் செங்கனி, கிளாசிக்கல் ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிற பேரை கொடுத்துருக்கிறேன். இந்த செவிநுகர் செங்கனிகளை நாளும் ஒன்று துய்ப்போம். மகிழ்ச்சி, நன்றி.